ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அக்ஷர அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். கரெக்ஷன். கும்பராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு குறைச்சல் இல்லை, ஆனால் செலவு எக்கச்சக்கமாக, கௌரவத்துக்காக நிறையா பண்ணுறீங்க. கௌரவத்தை விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் முடியல. சில இடத்துல விட்டு கொடுத்தீங்கன்னா புதிய நட்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பழைய நட்புகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை. ஆனால் சில பேர் பழைய நட்புகள் பிரிந்து போனவர்கள் மீண்டும் வந்து ஒட்டி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்குது. பிடிவாத குணம் அவங்க சைடில், அதாவது உங்கள் வாழ்க்கை துணை சைடில், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் சைடில் பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்களும் பிடிவாதத்தை பிடிக்கிறீங்க. அதாவது பிடிவாதம் பிடிக்கிறது வேற, விதண்டாவாதம் பேசுறது வேற. இப்போ நீங்கள் விதண்டாவாதம் பேசுகிறீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, 90 வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். இப்போ வீட்டில் நிலத்திலேயோ வீட்டிலேயோ முதலீடு பண்ணால் அது ஸ்திரமாக நிற்கும். ஏழரை சனி முடிஞ்சு 2028 ஏழரை சனி முடியும் போது அந்த சொத்து சம்பந்தமான உதவிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளால் உங்கள் குடும்ப கௌரவம் உயருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் சில செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரும். உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்கள் கடன் அடைக்கிறதுக்கான முயற்சியில் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்கள் கடன் கொடுத்தவர்கள் எதிரிகள்லாம் கொஞ்சம் சட்டில் அடக்கி வாசிப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க, குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய கடுமையான முயற்சியால் குடும்பத்துக்கு கௌரவத்தை சேர்த்து அதன் மூலமாக வெற்றிகளை நாட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள வர்றார். தசமஸ்தானாதிபதி உச்சஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அந்த சமயத்தில் உடம்பு ரீதியான சங்கடங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும், சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பணமே இல்லையே சார்னா வரும், உங்களுக்கு பணம் வரும், அதை போட்டு வாங்குவீங்க. அதுக்கப்புறமும் பண தட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா சொந்த வீடு வாங்குறவன் அவ்வளோ ஈஸியாக வீடு வாங்க முடியாது. கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? அதுவும் இப்போ தை மாதம் வர பிறந்துடுத்து வருமானம் வரணும், அதை வச்சு நீங்கள் உங்கள் சொந்த வீடு வாங்குறதுக்கான யோகத்தை ஏற்படுத்திக்கலாம். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விவசாயம் சார்ந்த முதலீடுகளால் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம், தங்க நகைகள், குழந்தைகளோட திருமணத்துக்காக, தம்பி தங்கைகளுடைய திருமணத்துக்காக, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு விசேஷத்துக்காக நகைகள் வாங்கும் யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், நல்ல விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டுவாங்க. விஸ்வரூப ஆஞ்சநேயர் அப்படின்னா 32 அடி, 26 அடி, 18 அடி இந்த மாதிரி உயரமாக இருக்கார்ல, நாமக்கல் ஆஞ்சநேயர், சுசீந்திரம், அதே மாதிரி பாண்டிச்சேரி திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற பஞ்சமுக ஆஞ்சநேயர் பஞ்சவட்டிங்கிற இடத்துல, நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய 32 அடி ஆஞ்சநேயர், 32 அடி ஆஞ்சநேயர், இந்த மாதிரி நல்ல ஆஜான் பாகுவாக இருக்கக்கூடிய விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் எப்படி சீதாதேவியை பார்த்து நல்ல செய்தி சொன்னாரோ அதுபோல ஒரு நல்ல ஆத்ம நண்பனால், ஆப்த நண்பனால் உங்களுக்கு உதவிகளை கொண்டு வந்து சேர்ப்பார் அந்த ஆஞ்சநேயர். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்து கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்து கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.